வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள பேராதார பெருவெளியை வணங்கி, குருவின் பொற்பாத கமலங்களை வணங்கி, இந்த அரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்த இறை குருவிற்கு கோடான கொடி நன்றிகளை மகிழ்வோடு மனமாற தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாக்கோல கவியை பாடல்களாக பாடி கொடுப்பதற்காக எனது அன்பு சகோதரி ஷீலா மிஸ் கிட்ட கேட்டேங்க. மிஸ், இந்த மாக்கோல கவிதையை பாடித்தர்றீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்கங்க, அது என்னோடய பாக்கியம் மிஸ், அனுப்புங்க பாடி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அவங்க வேலைகளுக்கு இடையேங்க அவ்வளோ அற்புதமாக பாட்டை பாடி அனுப்புனாங்க. அவங்க எவ்வளோ பிஸியாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த கோடான கோடி நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் அவங்களோட மாணவிகள் தங்க குட்டிங்க, இரட்டை சகோதரிகளான வித்யாலக்ஷ்மி, விஜயலட்சுமி மாணவிகள் இருவருக்கும் நான் கோடான கொடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரு குரலில் ஒரு பாட்டு, அது மனதோட அடி ஆழம் வரைக்கும் போய் தொட்டது உண்மைங்க. அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறுகிறேன். மேலும் ஒரு அன்பு சகோதரிங்க உத்ராமா, அவங்களும் அருமையாக பாடல்களை பாடி கொடுத்தாங்க. அவங்க மாக்கோலம் ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் என்னோட 4 வருடமாக பண்ணுறோம். 3 வருடமாகவே மாக்கோலத்துக்கு பின்புலத்திலேருந்து நிறைய உதவி பண்ணி கொடுத்தவங்க. அவங்களுக்கும் நான் கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவித்து மகிழ்கின்றேன். மேலும் ஒரு அன்பு சகோதரி, ஆன்மீக சகோதரின்னு சொல்லலாங்க, கிருஷ்ணவேணிமா, அவங்களும் ஒரு பாட்டு டீச்சர். அவங்களுக்கும் அவங்க துவக்க நாள் பாடலை பாடி கொடுத்தாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த கொடான கொடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருடம் வந்து இந்த உத்ரா மிஸ் செஞ்ச வேலை எல்லாத்தையுமே இந்த வருடம் என்னோட பையன் ரிஷ்வந்த் குமரா அவன் தாங்க எல்லாமே பண்ணி கொடுத்தான். அவனை நான் தூங்க விடுறதே இல்லைங்க. அவங்களுக்கு காலேஜில் வேறு எக்ஸாம் போயிட்டுருக்கு. எனக்கும் உதவி செஞ்சு கொடுத்தான். நான் அதோட அதான் அவனுக்கு நான் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இது பலரது உழைப்பில் விளைந்த விருந்து தாங்க இந்த மாக்கோல கவி. நானும் நினைப்பேன், முன்னாடியே பேசுகிற வச்சுக்கணும், எழுதி வச்சுக்கணும், பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கணும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் ஏனோ தெரியல, இது வரைக்கும் செய்ய முடியலைங்க. வருட வருடமாக இந்த வார வரக்கூடிய வருடத்துலையாவது கொஞ்சம் முன்னாடியே எழுதி வச்சுக்கணும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2-3 கவிதைக்காவது விளக்கம் எழுதி வச்சுருந்தா ஈஸியாக இருக்கும்னு நினைப்பேன். ஆனால் ஒன்று எழுதுவதே பிரம்ம பிரயத்தனம் போல் ஆச்சுங்க. அவ்வளவு இது இருந்தது. நாள் ஓடுறதே தெரியல, கடகடன்னு போயிடுச்சு. இந்த ஒரு மாதம் போனதே தெரியலங்க.
இந்த கவிதைக்கு உள்ளூர் வெளியூரில் இருந்தெல்லாம் அன்பர்கள் நிறைய வாழ்த்துக்கள்ங்க, பாராட்டுக்களை வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட்டெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துச்சுங்க. இன்னும் நல்லா செய்யணும் அப்படிங்கிற உந்துதல் வரும் பார்த்திங்கன்னா. ஏன்னா சில நேரம் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிருப்போம், அதெல்லாம் எல்லாம் ரெடியாக இருக்கும். அதுக்கப்புறம் மாற்றுறது கொஞ்சம் சிரமம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய ஞாபகம் வரும். அடடா, இந்த உதாரணத்தை எடுத்துக்காட்ட அந்த இடத்துல சொல்லியிருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்குமே, நல்லா இருக்குமே, புரியுமே அப்படின்னெல்லாம் யோசனை வரும். அப்போ இந்த கவிதைக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கும்போது எனது அறிவு பிரகாசிக்க இது ஒரு வாய்ப்புங்க. எனக்கு ஒரு மாதமும் தொடர் சிந்தனை விளக்கம் கொடுத்தது போல தான் எனக்கு இருக்குது. இதுக்குள்ளே நம்ம சிக்கிக்கிறது எவ்வளவு சுகம் அப்படின்னு வார்த்தையில் சொல்ல முடியாதுங்க. எல்லாரும் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இதில் என்னோடு பயணித்த, ஆதரவு கொடுத்து எனக்கு ஆக்கம் ஊக்கமெல்லாம் கொடுத்து வாழ்த்துக்கள் அளித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து மகிழ்கின்றேன். இதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அன்பர்கள் பொறுத்தருள வேண்டுகிறேங்க. நிறைகள் எல்லாமே குருவடிக்கே சேரும். இதன் பின்புலத்தில் உதவிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னோடு பயணித்த அத்தனை அன்பர்கள் அனைவருக்கும் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்னும் வாழ்த்துக்களோடு மனமார்ந்த நன்றியை கூறி மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஆண்டு என்று கூறி வாழ்க வளமுடன். நன்றி, நன்றி, நன்றி.